வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீர்க்கங்காய் பொரியலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் குக்கரில் செய்வேங்க. இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செய்யலாங்க. ஒரே ஒரு காய் எடுத்துருக்கிறேன். அது வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பொரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்வேன். டக்குன்னு செஞ்சிடலாங்க. அரியறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும், செய்யறது டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், பீக்கங்காய் சேர்த்திக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க பீக்கங்காய் பொரியல். பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வந்து குட்டி குக்கரு, அதனால் பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டுற அளவுக்கு இல்லை. ஆனால் உப்பு போட்டோம்னா அப்படியே காய் வந்து தண்ணி விட்டு வருங்க. பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும். ஏன்னா இதெல்லாம் தண்ணி காய், அதனால் அளவாக தண்ணி ஊற்றினோம்னா தான் அது பொரியலாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா வதக்கலாக மாறிடும், அதுவும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் பொரியல் அது ஒரு டேஸ்ட் வருங்க, வதக்கல் ஒரு டேஸ்ட் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி எங்கள் வீட்டில் செய்வாங்க. சமையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது எப்போவுமே. அதே மாதிரி கோலம் நல்லா போட தெரியுங்க. ஆனால் நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக இருக்கும். என்னோடய கோலம் சேனல் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் ரெண்டு சேனல் வச்சுருக்கிற பாருங்கள். இப்போ வந்து பீக்கங்காய் விசில் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பீக்கங்காய் பொரியல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள். என்னோடய பழைய வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய சுவை 6 சேனல் எல்லா ரெசிபியுமே ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you.